Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
இருக்கிறார். கவியரசன், ஒவ்வொரு ஆண்டும் நிதி ஒதுக்குறாங்க, பணிகள் முடிஞ்சிட்டுங்கிறாங்க, ஆனால் காட்சிகள் வேற இருக்கு. என்னதான் நடக்குது, என்னதான் பிரச்சனை?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மழைநீர் வடிகாலை சரி பண்ணுவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு திமுக தலைவராக இருந்த அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின், தற்போதைய முதலமைச்சர், அவர் ஆரம்பித்து அந்த கட்சியில் இருக்கிற எல்லா தலைவர்களும் சொன்னாங்க. குறிப்பாக தலைநகர் சென்னையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மழை நீரே தேங்காது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அது நடக்கலை அப்படிங்கிறத களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திருப்புகழ் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு மழைநீர் வடிகாலை எப்படி செய்யலாம் அந்த பணிகளை அப்படின்னு அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த குழுவை அமைச்சாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் இருந்து ஆய்வு பண்ணாங்க. சென்னையை மூன்று வடிநிலங்களாக பிரிச்சுக்கிட்டாங்க. சென்னை மட்டும் கிடையாது, அண்டை மாவட்டங்கள்லையும் இந்த பணிகளை எப்படி மேற்கொள்கிறது அப்படின்னு அவங்க ஆய்வு பண்ணாங்க. அந்த ஆய்வு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருப்புகழ் கமிட்டி ஒரு இடைக்கால அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அதில் பல்வேறு பரிந்துரைகளை அவங்க கொடுத்துருந்தாங்க. உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மழைநீர் வடிகால் பணிகள் சென்னையில் தொடங்குறாங்க. பல்வேறு இடங்களில் மொத்தமாக ஆயிரத்து முப்பத்து மூன்று கிலோமீட்டர் அளவுக்கு இந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்வோம்னு அரசாங்கம் சொன்னாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இரண்டாயிரத்து எழுபத்தோரு கிலோமீட்டர் அளவுக்கு சென்னையில் மழைநீர் வடிகால் அமைப்புகள் இருப்பதாக தகவல் சொன்னாங்க. ஏற்கனவே அந்த அளவுக்கு இருந்துச்சு. இவங்க வந்து ஆயிரத்து முப்பத்து மூணு கிலோமீட்டருக்கு பண்ணுறாங்க அப்படின்னு அப்போ தகவல் சொல்லப்பட்டது. அந்த பணிகள் நடந்துட்டு வந்தது. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த பருவமழைக்கு முன்பாக எல்லாமே முடிஞ்சிருச்சு, தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, எண்பது பர்சன்ட் முடிஞ்சிச்சு, தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்சிச்சு, இப்படியெல்லாம் முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள் அதிகாரிகள் வரைக்கும் பேட்டி கொடுத்ததை நம்மெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் ஒவ்வொரு வருஷமும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த ஆட்சி அமைந்த பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு பருவமழையிலையும் பல இடங்களில் தண்ணீர் வடியாமல் மின் மோட்டார்கள் மூலமாக மழை நீர் வந்து அப்புறப்படுத்தப்பட்டதை எல்லாருமே பார்த்துருக்குறோம். சில இடங்களில் கழிவு நீரும் மழை நீரும் ஒரே கால்வாய் வழியாக போகிறதுனால அந்த தண்ணியை ஏரியில் வந்து கொண்டு போய் விட முடியல அப்படின்னாங்க. அதே போல் பள்ளிக்கரணை போன்ற இடங்களில் சதுப்பு நிலத்துக்கு அந்த கழிவு நீரும் போகுது அப்படின்லாம் பேசப்பட்டது. சில இடங்களில் மழைநீர் போகிற அளவுக்கு அந்த கால்வாய்கள் இல்லை. ஏன்னா ஒரு ஸ்லோப்பாக இருக்கணும், கனெக்டிவிட்டி வரும்போது இந்த பைப்லேருந்து அந்த பைப்புக்கு அது போகணும், அந்த மாதிரி அமைக்கப்படலை அப்படிங்கிற விமர்சனங்களும் புகார்களும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டது. பல இடங்களில் அந்த கனெக்ஷனே இல்லை, அதனால தண்ணியே போகலை அப்படிங்கிற புகாரெல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த ஆட்சி அமைந்த பிறகு கடந்த நான்கரை ஆண்டுகளில் மழைநீர் வடிகால் தொடர்பாக பொதுமக்களாலையும் எதிர்க்கட்சிகளாலையும் முன்வைக்கப்பட்ட முன்வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களுமா இருக்கு. மகேஷ்,
நிறைய குற்றச்சாட்டுகளை நீங்கள் பொதுமக்கள் முன்வைக்கிறதா சொல்கிறீங்க. ஆனால் நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம். எந்த பருவமழை அதிகமாக பொழியும், இந்த ஆண்டும் வடகிழக்கு பருவமழை வழக்கத்தை விட கூடுதலாக பொழியும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. நாங்கள் தயார் நிலையில் அரசு இருக்குது அப்படின்னு இன்றைக்கு கூட வருவாய்த்துறை அமைச்சர், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கார்ல. என்ன அவர் சொல்லியிருக்கார் கூடுதலாக?
அவர் சொன்னதில் முக்கியமான விஷயம் வந்து வடகிழக்கு பருவமழை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஆண்டு தொடங்கினதுலேருந்து பதினாறாம் தேதி பருவமழை தொடங்குச்சு. ஆனால் அக்டோபர் ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் இருபத்தஞ்சு நாளில் மழை பாதிப்பால் முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. நாற்பத்தேழு பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதில் முக்கியமான விஷயம், நீங்கள் சொன்னீங்க அமைச்சர் வந்து எல்லாமே தயார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு. அப்படித்தான் இன்னைக்கு காலையில் பேட்டியில் ஆனால் அவர் சொன்னார். இதில் இந்த தயாராகணும் அப்படின்னா பணிகள் முடிவடையணும், அதுக்கு நிதி தேவை. பணிகள் முடிவடைந்ததா இல்லையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, இந்த வேலைகளுக்காக எந்த அளவுக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சென்னை மாநகராட்சியுடைய பட்ஜெட்டில் ஒவ்வொரு ஆண்டுலையும் இதற்காக வந்து பணம் ஒதுக்குறாங்க. ஐந்து ஆண்டுகளில் மொத்தமாக ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தேழு கோடி ரூபாயை வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்த பணம் எங்கேருந்து பெறப்பட்டது அப்படின்னா ஆசிய வளர்ச்சி வங்கி, அப்புறம் ஜெர்மன் வங்கி நிதியுதவியோட, அதே போல் சீர்மிகு நகர திட்ட நிதி, மாநகராட்சியுடைய சொந்த மற்றும் உட்கட்டமைப்பு நிதி மூலமாக இந்த பணிகளை மேற்கொள்றதுக்காக நிதி ஒதுக்குனாங்க. அதில் ஆண்டாண்டு நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ரெண்டில் அந்த நிதியாண்டில் மழைநீர் வடிகால் துறைக்கு ஆயிரத்து எழுபத்தேழு கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே போல் அதுக்கு அடுத்த ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மழைநீர் வடிகால் துறைக்கு ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் மழைநீர் வடிகால் துறைக்கு ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் மழைநீர் வடிகால் துறைக்கு ஆயிரத்து முந்நூற்று இருபத்தோரு கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறாங்க. இருபத்தஞ்சு இருபத்தாறு இந்த நிதியாண்டில் ஆயிரத்து முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த வருஷத்தை விட்டுருவோம், கடந்த ஆண்டு மட்டுமே அந்த நான்கு ஆண்டுகளை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கான பணிகள், அந்த அளவுக்கான பணிகள் நடக்கலை அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய பிரதானமான புகாராக இருக்கிறது. நீங்கள் கேட்டீங்க அமைச்சர் என்ன சொன்னார்னு. அவர் சொன்னது இந்த ஆண்டில் இருபத்தஞ்சு நாளில் முப்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொன்னார். இது வந்து எல்லா மழையான மழையில் ஏற்பட்ட எல்லா பாதிப்புலையும் இது நடந்திருக்கு. மின்னல், இடி இடிச்சது, இந்த மாதிரி பல காரணங்கள், அதில் தான் இந்த முப்பத்தோரு உயிரிழப்பு நடந்திருக்குது. ஆனால் நம்ம கடந்த ஆண்டுகளில் இந்த மழைநீர் வடிகால் பணிகளை மட்டும் பார்த்தோம்னா அதனாலையும் சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை கே கே நகரில் இந்த பணிகள் நடக்கும்போது மரம் விழுந்து ஒரு வங்கி மேலாளர் உயிரிழந்தார். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பள்ளத்தில் விழுந்து இளம் பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் ஒருவர் உயிரிழந்தார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நங்கநல்லூர்லேயும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கண்ணகி நகரில் இந்த மழை நீரில் மின்சாரம் பாய்ந்து ஒரு தூய்மை பணியாளர் பரிதாபமாக பலியானாங்க. அதே போல் சென்னை சூளைமேட்டில் சாலையில் நடந்து போன பெண் இந்த பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மழைநீர் வடிகால் பணிகளால் தண்ணி போகலை அப்படிங்கிறது ஒரு விமர்சனம், ஒரு புகார். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா பொதுமக்கள் முன்வைக்கக்கூடிய பெரிய வேதனையாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட இரண்டு கோடி பேர் வாழக்கூடிய சென்னை நகரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பருவமழையின் போது லட்சக்கணக்கானோர் வந்து பெரிய பாதிப்புகளை சந்திக்கிறாங்க. தங்களுடைய உடைமைகளை இழக்கிறாங்க, ஆவணங்களை இழக்கிறாங்க, பணத்தை இழக்கிறாங்க, பொருட்களை இழக்கிறாங்க. இப்படி பல விதமான வேதனைகளை அவங்க அனுபவிச்சுட்டு வரக்கூடிய சூழலில் எப்படியாவது இந்த மழைநீர் வடிகால் பணிகளை சீக்கிரமாக செஞ்சு முடியுங்கன்னு ஒரு பெரிய கோரிக்கையை அரசுக்கு அவங்க வைக்கிறாங்க. சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற மாநகராட்சிகள், கிராமப்புறங்கள், மாவட்டங்கள், இப்படி எல்லா இடத்துலையும் மக்கள் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். இயற்கையோட கொடையான மழை எங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, அதே சமயம் அது சேமிக்கப்படணும் அப்படிங்கிற, அதாவது மழை நீராக அது சேமிக்கப்பட்டு எதிர்கால தலைமுறைக்கு அது போகணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் அவ்வாறு இந்த அரசு செயல்படுகிறதா அப்படிங்கிறத நீங்கள் சிறப்பு விருந்தினர்களோட கலந்துரையாடி விவாதித்து இந்த விவாதத்தினுடைய இறுதியில் நம்ம அதற்கான முடிவு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிய வரும், பார்க்கலாம். மகேஷ்.
கவி, நம்ம தொடர்ந்து பேசலாமே.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.